அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் nithiyananda. Nithiy Healthcare இந்த சேனலில் மேலும் ஒரு வீடியோ பதிவு. தொடர்ந்து உங்கள் ஆதரவை வழங்கி வருகிற அனைத்து நேயர்களுக்கு அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு புதிய ஆண்டில் 2025 புத்தாண்டில் உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவு. இது ஒரு முக்கியமான பதிவு. வட மாகாணத்திலேயே ஒரு முக்கியமான நிகழ்வு. அந்த நிகழ்வு யாழ் போதனா வைத்தியசாலையில் நிகழ்ந்திருக்கு. அந்த போதனா வைத்தியசாலையில் நிகழ்ந்த முக்கியமான விடயம் என்ன, அது சம்பந்தமான ஒரு முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரையும் பார்க்காதவர்கள் புதியவர்களாயின் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன மறக்க வேண்டாம். உங்கள் கருத்துக்களை இது சம்பந்தமான இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். வாங்க வீடியோக்குள் போகலாம். ஆம், யாழ் போதனா வைத்தியசாலை உங்களுக்கு தெரியும், வட மாகாணத்தில் ஏன் இலங்கையிலேயே இருக்கிற போதனா வைத்தியசாலைகளில் யாழ் போதனா வைத்தியசாலை பல்வேறு விசேட சிகிச்சை பிரிவுகளை கொண்டிருக்கிறோட தன்னார்வமுள்ள மிகவும் அர்ப்பணிப்பான சேவையுடைய பல்வேறு விசேட வைத்திய நிபுணர்கள் தாதியர்கள் குழாமினூடாக பல்வேறு சிறப்பான சிகிச்சைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் எனினும் மிகவும் கடினமான வேலைப்பளுக்கு மத்தியில் ஆளணி பற்றாக்குறைகளுக்கு மத்தியில் தான் இங்கே வேலைகள் பல்வேறு செயற்பாடுகள் நடைபெறுவது. இதன் போது பல்வேறு சிரமங்கள், நோயாளருக்கு சிரமங்கள், அசம்பந்த காரியங்கள் நிகழாமல் இல்லை. எனினும் அவற்றை நிவர்த்தி செய்வதற்குரிய நடவடிக்கைகளை உரிய விதத்தில் நோயாளர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், நிர்வாகத்தினருக்கும் இணையருக்கும் தெரியப்படுத்தி அதன் சேவையின் தரத்தை மேலும் முன்னேற்றுவதற்கு இந்த கருத்துகள் மிகவும் ஆரோக்கியமானவை. இந்த இடத்தில் இந்த வைத்தியசாலையில் யாழ் போதனா வைத்தியசாலை மாத்திரம்தான் மிகவும் விசேட சிகிச்சை பிரிவுகளான இதய சத்திர சிகிச்சை பிரிவு, இதய பிரிவு, கண் நோய் சிகிச்சை பிரிவுகள், உடல் தான டிரான்ஸ்பிளான்டேஷன் யூனிட், இப்படியான விசேட சிகிச்சை பிரிவுகள் சிறப்பாக நடக்கிறது. மிகவும் குறைந்த ஆளணியுடன் மத்தியில் ஏனைய போதனா வைத்தியசாலை விட மிக அதிக அளவு எண்ணிக்கையிலான சிகிச்சைகள் வழங்கப்படுகிறது. இன்று நாங்கள் பார்க்க இருக்கிற கண் சம்பந்தமான சத்திர சிகிச்சைகள். யாழ்ப்பாணத்தில் உள்ள போதனா வைத்தியசாலையில் 2024ஆம் ஆண்டு கண் சத்திர சிகிச்சை மற்றும் கண்ணுடன் தொடர்பான சத்திர சிகிச்சைகள் எண்ணிக்கை மிக அதிக அளவு ஒப்பீட்டளவில் ஏனைய வருடங்களை விட மிக அதிக அளவு செய்யப்பட்டிருக்கிறது. இது இலங்கையில் உள்ள ஏனைய போதனா வைத்தியசாலைகள் ஒப்பீட்டளவில் நினைச்சு பார்க்க முடியாத அளவு மிகவும் அதிகமான அளவு. இது சம்பந்தமான பாராட்டுகளை சுகாதார அமைச்சின் செயலாளர், சுகாதார பணிப்பாளர் உட்பட பலர் தெரிவித்துள்ளார்கள். யாழ் போதனா வைத்தியசாலையில் கண் சிகிச்சை பிரிவு வட மாகாணத்தில் இங்கே மற்றும் இங்கே கண் சத்திர சிகிச்சை செய்கிறார்கள். வட மாகாணத்துக்கும் யாழ்ப்பாணம் மாவட்டம் மட்டுமில்லை, வட மாகாணத்தில் ஏனைய மாவட்டங்களுக்கு கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியாவில் இங்கே வந்து செய்யணும். அது மாத்திரமல்ல, அன்றாரம், பொலன்னறுவை, ஹம்பாந்தோட்டை மாத்திரம் இன்று மொனராகல என்று சொல்லி வட மாகாணத்துக்கு வெளியிலே இருக்கிற ஏனைய மாகாண மாவட்ட மக்கள் கூட இங்கு இலவசமாக வந்து விசேட முறை மூலம் இலவசமாக வில்லைகள் இலவசமாக அலாக்கா ஃபவுண்டேஷன் மூலம் வழங்கப்படுகின்ற வில்லைகள் இலவசமாக சத்திர சிகிச்சை செய்து கொண்டு அன்றே அவர் செல்லக்கூடியதாக அப்படியான ஏராளமான கண் கிளினிக்கள் நடைபெற்றது. இது எல்லாருக்கும் இலங்கை வடமாநிலத்துக்கு மாத்திரம் இல்லை, இலங்கையில் ஏனையவர்களுக்கும் மிகவும் வரப்பிரசாதமான ஒரு சேவை. இலங்கையில மிகவும் குறைஞ்ச மற்ற முக்கியமான என்ன விஷயம் என்றால் இந்த கண் கேட்ராக்ட் சத்திர சிகிச்சைகளுக்கு மிக குறைஞ்ச வெயிட்டிங் லிஸ்ட் டைம். ஒரு சர்ஜரி இருந்தால் அதுக்கு டேட் ஒன்று கொடுத்து தான் செய்யணும். ஏனென்றால் அவ்வளோ லோட் இருக்கும், எல்லாரும் வந்து கேட்கல உடனடியாக அந்த கேட்குற நேரத்தில் செய்யலாம். தியேட்டர் ஃபெசிலிட்டிஸ் குறைவாக இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட் கொடுக்கணும். இந்த வெயிட்டிங் லிஸ்ட் சரியான குறைவு. வெயிட்டிங் லிஸ்ட்டில் மிக சிறப்பாக வெண்புரை சத்திர சிகிச்சை, கேட்ராக்ட் சத்திர சிகிச்சை மற்ற ஏனைய சகல சத்திர சிகிச்சைகளும் நோயாளருக்கு வழங்கப்பட்டு வருகிறது. யாழ் போதனா வைத்தியசாலை கண் சத்திர சிகிச்சை பிரிவில் இந்த மிகச் சிறந்த செயற்பாட்டை அனைவரும் சுகாதார அமைச்சு உத்தியோகத்தர்கள் அனைவரும் உயர்மட்ட அதிகாரிகள் எல்லாம் மனம் திறந்து பாராட்டியுள்ளார்கள். அதே போல இந்த வைத்திய விடுதிக்கு உங்கள் கனவேர் இந்த கண் சத்திர சிகிச்சைக்கு இந்த விடுதிக்கு சென்றிருப்பீர்கள். இந்த கண் சத்திர சிகிச்சை விடுதி வந்து மிகவும் உயர் தரத்தில் சுத்தமாக பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இந்த வைத்தியசாலைக்கு கண் பிரிவுக்குள்ள வந்தாலே ஒரு வைத்தியசாலையின் உணர்வு இல்லாமல் ஒரு மிகுந்த ஒரு இயல்பான ஒரு வீடுகள்லையோ உயர்ந்த மண்டபங்கள் இருப்பது போன்ற ஒரு சிறந்த ஒரு மன எண்ணம் உருவாகும். அந்த விதத்தில் இந்த சத்திர சிகிச்சை விடுதி பராமரிக்கப்படுகின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வகையில் 2024ஆம் ஆண்டு யாழ் போதனா வைத்தியசாலை கண் சிகிச்சை பிரிவினரால் முக்கியமாக இங்கே இரண்டு வைத்திய நிபுணர்களை குறிப்பிடலாம், டாக்டர் மலரவன், டாக்டர் ஞானகாந்தன். இவர்கள் தன்னலம் பாராது களைப்பின்றி தொடர்ச்சியாக நாள் பூராக சத்திர சிகிச்சைகளை மேற்கொண்டு வந்து குறுகிய காலத்தில் யாழ் மாவட்டத்திலேயே கிட்டத்தட்ட கட்ராக்ட் என்றது இல்லை என்ற அளவுக்கு இந்த வருடம் எதுவித வெயிட்டிங் லிஸ்ட் இல்லாத அளவுக்கு முழுமையாக 2024ஆம் ஆண்டு கேட்ராக்ட் சர்ஜரி பேஷண்ட் செய்யப்பட்டிருக்கு. உள்ள RDHS division பெரிய அந்த பெரிஃபெரியில் இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டலையும் MOH லெவலில் சில நோயாளர்கள் பெரிஃபெரி ஹாஸ்பிட்டல்லேருந்து செலக்ட் பண்ணப்பட்டு அனைவரும் RDHSக்களால் பிராந்திய சுகாதார நிலையங்களுக்களால் தொகுக்கப்பட்டு அவர்களுடைய விவரங்கள் இங்கே அனுப்பப்பட்டு அவர்கள் காலக்கிரமத்தில் அழைக்கப்பட்டு அழைக்கப்பட்டு ஏராளமான சத்திர சிகிச்சை செய்யப்பட்டிருக்குது. இது 2023ஓட ஒப்படைக்கல கிட்டத்தட்ட 2 மடங்கு. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா என்றாலும் அதன் ஆளணி ஏனைய வசதிகள் 2023ஓட ஒப்படைக்கல அதிகரிக்கப்படவில்லை. அதே ஆளணி வசதி அதே ஏனைய வசதிகளோட 2 மடங்காக இவர்கள் சத்திர சிகிச்சைகளின் எண்ணிக்கையை அதிகரித்திருக்கிறார்கள். இது ஒரு மிக உயர்ந்த ஒரு சாதனை அடையும் மட்டம். இதற்குரிய பாராட்டுகள் அந்த வைத்திய நிபுணர்களுக்கு சென்றடைய வேண்டும். 2024ஆம் ஆண்டு கட்ராக்ட் வெண்புரை சத்திர சிகிச்சை 12,954 செய்யப்பட்டிருக்குது. ஆனால் இது 2023 6,761, கிட்டத்தட்ட அரைவாசி. இதே போல ஏனைய சத்திர சிகிச்சைகளை பார்த்தீங்கன்னா 2024 2428 சத்திர சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. ஆனால் அதுக்கு முதல் ஆண்டு 1592.
ஆண்டு பூரா இது வந்து உண்மையில யாழ் மாவட்டத்துக்கு மாத்திரமில்லை, பெரிஃபெரி ஊரில் இருக்கிற முழு நோயாளிகளும் இங்கு முழு பலனை அடைந்திருக்கிறார்கள். சேர்த்து பார்க்கல 2024ஆம் ஆண்டு 15,382, ஆனால் 2023 8,353. அதை நாங்கள் சொல்கிறோம். மிக குறுகாலத்தில் சரியான விதத்தில் திட்டமிட்டு சரியான விதத்தில் பெரிஃபெரிகளோடு இணைந்து அங்கிருக்கிற நோயாளிகளுக்கு தகவல் வழங்கி அவர்கள் சேகரிக்கப்பட்டு அதே நேரத்தில் இவர்களுக்கு லென்ஸ் அனைத்தும் இலவசமாக வழங்கப்பட்டது. அதற்குரிய RR foundation, அலாக்கா ஃபவுண்டேஷன் அதனூடாக அந்த நிதி பங்களிப்பு பெறப்பட்டு சுகாதார அமைச்சின் அனுசரணையுடன் அவர்களுக்கு இலவசமாக மேற்கொள்ளப்பட்டவை இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் அத்துடன் 2024ஆம் ஆண்டில் முதலாவது வருகை, அதாவது கிளினிக்கு வந்தார்கள் ஃபர்ஸ்ட் விசிட் நோயாளிகள் 32,659 பேராகவும், பேருந்து அதை தொடர்ந்து செகண்ட் விசிட் தேர்ட் விசிட் என்று பேருந்து மேலதிக சிகிச்சை தேவைப்பட வாராக்கள் வந்து 44,937 பேரும் கண் கிளினிக்கு சிகிச்சைக்காக வந்திருக்கிறார்கள். இந்த தகவல்களை யாழ் போதனா வைத்தியசாலை கண் சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் விசேட நிபுணர் டாக்டர் மல்ரவன் அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்த விசேட வைத்திய நிபுணர் மல்ரவனால் கடந்த 2024ஆம் ஆண்டு பல்வேறு வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு கொடையாளர்கள் ஊக்குவிக்கப்பட்டு அவர்களின் நிதி பங்களிப்பில் வடக்கின் சகல மாவட்டங்களிலும் உள்ள கட்ரக்ட் நோயாளர்களுக்கு இலவசமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் இந்த சத்திர சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டு அன்றைய தினமே அதுக்குரிய போக்குவரத்து ஒழுங்குகளுடன் திருப்பி வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு வெற்றிகரமான நிகழ்வு யாழ் போதனா வைத்தியசாலையால் ஒரு மிகச்சிறந்த சேவை. பார்வை இல்லாதவர்களுக்கு தான் அந்த பிரச்சனை தெரியும். இந்த உயர் சேவையை யாழ் போதனா வைத்தியசாலை வெற்றிகரமாக சாதித்து காட்டியுள்ளது. இந்த சாதனைகள் பங்கெடுத்த அந்த வைத்தியசாலை கண் சத்திர சிகிச்சை நிபுணர்கள், அந்த விடுதியில் பங்கெடுத்த தாதியர்கள், ஏனைய ஊழியர்கள், கண் சத்திர சிகிச்சை கிளினிக்கில் கடமையாற்றிய தாதியர்கள், இதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கிய ஏனைய வைத்தியசாலை நிர்வாக அதிகாரிகள், பணிப்பாளர், பிரதிப்பணிப்பாளர்கள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய அனைவருக்கும் பொதுமக்கள் சார்பில் நாம் அனைவரும் கடமைப்பாடு உடையவர்களாக இருக்க வேண்டும். நன்றி. நீங்கள் யாராவது கண் சத்திர சிகிச்சைக்கு உட்பட்டிருந்தால் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் தயவு செய்து பதிவிடுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.